கனடாவில் பாரிய மோசடி, 337,000 டொலர்களை இழந்த நபர்கள். கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த 3 பேர் கிரிப்டோ கரன்சி முதலீட்டு மோசடியில் சிக்கி பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளனர். இந்த மூவரும் சுமார் 337,000 டொலர்களை இழந்துள்ளனர். இதில் பிரம்டனைச் சேர்ந்த ஒருவர் சுமார் 226,000 டொலர்களை இழந்துள்ளார். ஆரம்பத்தில் 1200 டொலர்களை முதலீடு செய்ததாகவும் 2 வாரங்களில் 3000 டொலர்கள் வரையில் அதிலிருந்து கிடைக்கப்பெற்றதாகவும் முகமது ஹேக் என்பவர் தெரிவிக்கின்றார். எவ்வாறாயினும் பின்னர் தாம் பெருந்தொகை பணத்தை இழக்க நேரிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த முதலீட்டு திட்டம் தொடர்பில் விளக்கமளித்த காணொலி ஒன்றை சமூக ஊடகத்தில் பார்த்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த காணொலியானது டீப்ஃபேக் எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் முதலீடு செய்துள்ள காரணத்தால் தாமும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்ததாக குறித்த நபர் குறிப்பிடுகின்றார். எனினும் குறித்த நபர் இந்த கிரிப்டோ முதலீட்டு திட்டத்தில் பெருந்தொகை பணத்தை இழக்க நேரிட்டுள்ளது. மிசிசாகுவாவைச் சேர்ந்த டெரல் ஃபுட்மிக் என்ற நபர் இந்த மோசடியில் சிக்கி 1,30,000 டொலர்களை இழந்ததாக தெரிவிக்கிறார். உலகின் பல்வேறு பிரபலங்களின் உருவத் தோற்றத்துக்கு நிகரான செயற்கை நுண்ணறிவு காணொளிகளின் ஊடாக இந்த மோசடி முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.